ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாலு பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு நாலு பேரோ அதே போல இந்த ப பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த பன்னிரு ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். இந்த பதிவுகள்ல வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விருச்சிகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். யாருக்காவது ஒரு உதவின்னா உடனே களமிறங்கக்கூடியவர்கள் என் விருச்சிக ராசி லக்னக்காரர்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய வந்து ஒரு அன்பு நிறைந்த உள்ளம். இந்த காலகட்டம் வந்து அர்த்தாஷ்டம சனி, நாளில் இருக்கக்கூடிய சனி வந்து அஷ்டம சனியில பாதி செஞ்சிருவாராமா. ரொம்ப வந்து ஒரு குழப்பம், ஒரு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம். அதே போல குழந்தைகளின் உடல்நிலையும் சரி இருக்க மாட்டுது. எதிர்பார்க்காத திடீர் திடீர் செலவுகள், தொழிலையும் வந்து இந்த தொழில் இத்தனை நாள் இருக்குமா செய்யுமா அப்படின்னு ஒரு தொழில வந்து ஒரு ஸ்திரத்தன்மையே இல்லாம போகுது. இப்படின்னு பலவித குழப்பங்கள், ஒரு நெருடல்கள், ஒரு குடும்ப உறவுகளாகட்டும் இல்லை வெளியிடங்களாகட்டும், ஒரு குடும்ப உறவுகளாகட்டும், ஒரு தொழில் செய்கிற இடங்களாகட்டும், இல்லை உடல் ஆரோக்கியமாகட்டும், ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு இடைஞ்சல் இட இன்னல்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நாளில் இருக்கக்கூடிய சனி வந்து அங்க ஒரு சிறப்பான ஆட்சி நிலையை தான் அவர் பெறாரு. அதனால அவங்க நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆடை ஆபரண, ஒரு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை, ஒரு தொழில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா நம்மளுக்கு ஐந்தில் ராகு, பதினொன்னில் கேது. பதினொன்னில் வரக்கூடிய கேது என்ன கொடுத்துருவாருன்னா நல்ல புத்தி பலம், ஒரு ஆன்மீக ஞானம், ஒரு ஆன்ம பலம், இதெல்லாமே கொடுக்கும். ஏன்னா பதினொன்னு கேது வந்து ஒரு சிறப்பான இடம்தான். குருவானவர் நமக்கு வந்து ஆறு அப்புறம் ஏழுல வந்து பயணிப்பார். ஒரு நாலு மாத காலம் மட்டும் கொஞ்சம் ஒரு பொறுமை நிதானத்தை நம்பிக்கையோடு கடைபிடியுங்கள். இந்த நம்பிக்கையை மட்டும் நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரு ஃப்ளோல போகும், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மன நிறைவின்மை இருக்கும். பொருளாதார வருவாய் ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அவர் ஆறுல உட்கார்ந்தா கூட அது வந்து ஒரு தொழில் ஸ்தான இடம்தான். அதனால தொழில வந்து ஒரு இன்னல்கள், ஒரு ப்ரெஷர் இதெல்லாம் இருந்தாலும் அதுல வந்து நீங்க எஃபர்ட் போட்டு நீங்க அதை ஜீவனம் பண்றதுக்கு ஒரு சூழல் இருக்கும். அப்படி வந்து தொழிலே இல்லாத சூழல் உருவாகாது. இந்த ஒர்க் ப்ரெஷரையும் மற்றவர்களை அனுசரித்து செல்வது தான். கோபத்தை மட்டும் குறைஞ்சு கொள்ளணும். இந்த நாலு மாத காலம் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து ஒரு மனசோர்வை வந்து கொஞ்சம் நீக்கி ஒரு தன்னம்பிக்கையுடன் உங்கள் செயல்பாட்டை வந்து செயல்படுத்துங்க. மற்றபடி அதற்கப்புறம் வர்ற காலகட்டங்கள் செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு வந்து ரொம்ப விருப்பங்கள் நிறைவேறி உங்களுக்கு விமோச்சனம் உண்டாகும் காலகட்டம் வந்து வந்து சொல்லலாம். விருச்சிக ராசியில தொழிலுக்கான ஒரு மாற்றம், ஒரு இடப்பெயர்வு, ஒரு புதிய சூழல்ல வாழ்றது, இதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு அதிகப்படியான ஞானம், குடும்பத்தை எடுத்து செல்றது, எந்த துறையில இருந்தாலும் உங்களுடைய பேர் வெளியில வர்றது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல கல்வி ஞானம், எந்த துறைக்கு போனோம், இந்த துறையில போனால் நம்மளுடைய லைஃப் வந்து சிறப்பா இருக்குன்ற ஒரு யோசனை எல்லாம் உங்களுக்கு கிடைப்பது, நல்ல அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமும் இந்த காலகட்டம் உருவாயிடும். நீங்க கேட்குற கேள்வி, வேலை, அதே போல உங்களுடைய கல்வியுடைய கட்டமைப்பு, எதிர்கால சிந்தனை, உங்க வாழ்நாள நீங்க வந்து முழுவதும் எந்த ஒரு வழித்தடத்துல போனோம், தொழிற்கல்வியா இல்லை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மருத்துவத்துறையா இல்லை அரசுத்துறை சம்பந்தப்பட்டதா. ஏன்னா இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம் வந்து போனா நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன்றத ஒரே கொள்கையோட இருக்கும். அதெல்லாம் அப்படி வச்சுக்காதீங்க. ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன், இது கிடைக்கலன்னா நம்மளுக்கு வாழ்க்கை இல்லைன்னு இல்லை, எது வந்து கிடைத்தாலுமே அது நம்ம நல்லதுக்காக நடக்குது அப்படின்னு சிந்தனையை மட்டும் வச்சுக்கோங்க. நம்ம நினைச்சது நடக்கலையன்ற ஆஹ் மனத்தொய்வு மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த சர்ப கிரகங்கள்லாம் எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாத போது நம்மளுக்கு நன்மையே செய்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சித்தருடைய ஜீவ சமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. நாளில் இருக்கக்கூடிய சனி கல்வியில ஒரு தடை, இல்ல சுகத்துல ஒரு தடை, நம்ம லக்ஸுரியா வாழ்றதுல ஒரு தடை, இதெல்லாம் ஏதாவது ஒரு தடையை கொடுக்கப்பார். நாலாம் இடம் என்பது வண்டி, வாகனம், கல்வி, நம்ம தாயாருடைய உடல்நிலை, சொந்த பந்தம், அந்த உறவுகள்ல ஒரு தடை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடையை கொடுப்பார். இந்த காலகட்டம் ஒரு வெளிநாட்டு வேலை கிடைத்தாலும் சரி, குடும்பத்தை வச்சு பிரிகிற மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் நம்மளுக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. கிட்ட இருந்து முட்டை பகையை விட ஒரு தொலைவில் செல்றது நம்மளுக்கு அது ஒரு பரிகாரமாகவே இருக்கும். மாணவர்கள் தாய் தந்தையை விட்டு வெளியூருக்கு செல்வது, போகக்கூடிய சூழலை வந்து நீங்க பழகிக்கொள்ளுங்க. எல்லா இடமும் நம்ம வீடு மாதிரியே இருக்கணும்லாம் இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய எதிர்காலம் முக்கியம், அதை மட்டும் நினைவில் கொள்ளணும். தொழில் விஷயங்கள்ல வெளிநாட்டு வேலை, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா சிக்கல்லாம் நீங்கி கிடைக்கிறதுலாம் ஒரு நாலு மாத காலம் ஏப்ரலுக்கு மேல சட சட சடன்னு உங்களுக்கு அனைத்து காரியங்களும் நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் பொருத்த மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போயிடுங்க. திருமண வாழ்க்கையில மட்டும் எனக்கு விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது கிடையாது. ஏன்னா உங்க கலத்திற்கிட்ட கலத்துக்கிட்ட நீங்க செலுத்துற அன்பை விட மூணு மடங்கு அன்பை எதிர்பார்ப்பீங்க. அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்க கடமையை செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காமல் நீங்க போகும்போதுதான் இந்த காலகட்டம் நீங்க சிறப்பாவே இருக்க முடியும். நீங்க வந்து உங்களையே தியாகம் பண்றதுக்கு ரெடியா இருப்பீங்க. அடுத்தவங்க அந்த மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வைக்காதீங்க.
எதிர்பார்ப்பு வைக்கும் போது தான் ஏமாற்றம் அதிகமாயிடும். இன்னும் குறிப்பா பெண்களுக்கு சொல்றேன், இங்க இருக்கிற ஒரு நட்சத்திரமும் ரொம்ப அதை வந்து இந்த ராசியை எதிர்பார்க்கும். அப்படிலாம் ரொம்ப அன்பெல்லாம் வச்சுட்டு உறவுகள் மேல ஒரு பற்றெல்லாம் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து க சரியான ரெஸ்பான்சிபிள் கிடைக்கலன்னா தைராய்டு போன்ற பிரச்சனைலாம் நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த காலகட்டம் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நம்ம வார்த்தையால அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தணுன்ற நிலைமையை வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுறோமா, மனசளவுல கஷ்டப்படுறோமா, இல்ல ஏதாவது வந்து ஒரு உடல் சுகத்தால கஷ்டப்படுறோமா, எந்த வகையில கஷ்டப்படுறோமோ அந்த வகையில் நம்ம ஏதோ ஒரு மைனஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால்தான் நம்ம அதற்கான ஒரு நல்ல பலனையோ கெட்ட பலனையோ அனுபவிக்கிறோன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைக்கும். சந்தோஷம் வரும்போதும் சரி, கஷ்டங்கள் வரும்போதும் சரி, நியூட்ரலா எடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் நிறைய தேவை. இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு மன அமைதியின்மை, மன நிறைவின்மை இதுதான் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம நல்லதுக்கு தான் நடக்குதுன்ற சிந்தனை தெளிவு மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு, நம்ம சந்தோஷமா இருக்கிறோன்றத சிந்தனையை உங்க மைண்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானும் சிறப்பாக ஆக்டிவேட் ஆயிடுவார்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் சிவ வழிபாடு, அதே போல நிறைய தான தர்மம் பண்றது, இதெல்லாம் வைத்து கொள்ளுங்க. ஒரு முறை வாய்ப்பு இருக்கிறவங்க திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்துருங்க. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், ஒரு சிலர் வந்து குழந்தை பிறப்புக்காக முயற்சி செய்வீங்க, அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது. குழந்தைகளுக்கெல்லாம் முடியாம இருந்ததெல்லாம் இப்ப கொஞ்சம் நல்லா ஆயிடும். குழந்தைகள்கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுங்க. ஏன்னா நம்ம இப்ப இருக்க பிள்ளைங்களாம் நிறைய புத்திசாலியாக இருக்கிறாங்க. அதனால குழந்தைகளுக்கு உங்க திருமணம் செய்யறதோ இல்லை அவங்களுக்கு படிப்பு, அவங்க தொழில், அந்த விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லை தசாபுதி சிறப்பு இல்லைன்றவங்க மட்டும் ஆரம்பத்துல கடன்லாம் அதிகப்படியா வாங்கிடாதீங்க. முதலீடு செய்யறதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. பிற்பகுதியில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்க செயல்படுத்தக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். அர்த்தாஷ்டம சனியிலையும் அதிர்ஷ்டகரமான பலன்களை அனுபவிக்கக்கூடியவர் நீங்கள். ஒரு நாலு மாத காலம் அதற்காக பொறுத்து கொள்ளணும். பெண்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்ககிட்ட யாராவது கஷ்டப்படுறேன் ஒரு ஹெல்ப் கேட்டு வந்தாங்கன்னா தாராளமாக செய்யுங்க. உங்களை பார்த்துக்க நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு மன ஆலோசனை, ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம். அவங்களுக்கு நான் இருக்கேன்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கலாம். நம்மளால ஒரு உணவு உதவி, ஏதோ நம்ம கிட்ட ஒரு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் இருக்கா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுத்து உதவி பண்ணலாம். இதெல்லாம் தான் மற்றவருடைய பிரச்சனையை நம்ம பிரச்சனையா பார்த்து அதற்கான ஒரு விடுபடுறதுக்கு ஒரு உதவியை செய்யும் பொழுது இந்த கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆயிடும். ஏன்னா சூரியன் என்ற ஆத்ம காரகன் வந்து நம்ம எந்த கிரகங்கள் செயல்படலாம்னாலும் நம்ம சூரியன் சிறப்பா இருக்கும்பொழுது நம்ம கர்மாவை நம்ம துணிந்து நீக்கிடலாம். உங்களை பொறுத்த வரைக்குமே அவர் வந்து பத்துன்ற தொழில் ஸ்தானத்துக்குரியவர். அப்ப அந்த பத்துன்ற தொழில் சிறப்பா இருக்கணும், நல்ல சமூகத்துல நல்ல மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கணும். ஏற்கனவே நீங்க தன்னலம் கருதாமல் உழைக்கக்கூடியவர்கள். அதனாலதான் வந்து நம்ம வீ நாட்டை காக்கும் பணியிலிருந்து ஒரு வீட்டை பார்க்கறதுல கூட நீங்க கெட்டிக்காரரா இருப்பீங்க. எந்த உறவையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனம் படைத்த நீங்கள் இந்த காலகட்டம் நான் ஒரு மனத்தொய்வுல மட்டும் போட்டு மாட்டிக்காதீங்க. மற்றபடி இந்த வருடம் விருச்சக ராசிக்கு பிற்பகுதியில நல்லா சிறப்பா இருக்கு. கனிவான பலன்கள், விமோச்சனம் மட்டும் இல்லாம அவங்க விருப்பங்கள், காதல் விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வேறு மத இனம் கடந்து காதல் ஏற்படுவது, பிரேக்கப் ஆன காதல் ஒன்று சேருவது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு கல்யாணன்ற அடுத்த ஸ்டெப்புக்கு போவது, அப்போ வந்து நம்மளுடைய பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைப்பது, அதுதான் வந்து இறைவனுடைய பெருங்கருணை. வழக்கு சார்ந்த விஷயங்களை வெற்றி கிடைப்பது, நிலையான சொத்து, வண்டி வாகன சேர்க்கை, பழசை கொடுத்து புதுசாக மாத்துறது, இந்த காலகட்டம் அனைத்திலும் வந்து ஒரு சிறப்பான பலன்கள். தசாபதி சிறப்புலனா மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சளி தொந்தரவு, இருமல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொற்று நோய் விஷயங்கள்ல, அதே போல முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள்ல, உணவு பழக்க வழக்கங்கள்ல ரெகுலர் எக்ஸசைஸ் செய்யணும், உடற்பயிற்சி மேற்கொள்ளணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துடணும், இறை வழிபாட்டை வந்து வைத்து கொள்ளணும். இதெல்லாம் தான் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தேவை. ஒரு நாலு மாத காலம் நிதானம், பொறுமை, நம்பிக்கையுடன் கடந்து வரும்பொழுது viruchigam விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் விரைவான பலன்களையும் பெற்று கனிவான வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்திடலாம். viruchigam இந்த காலகட்டம் வந்து நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு, நீங்க வந்து கோளறு பதிகம் தினமும் படிக்கணும். இந்த கோளறு பதிகமும் சுப்பிரமணிய புஜங்கமும் உங்க கோபத்தை நீக்கிக் கொள்வதற்கு கேட்டு வருவது ரொம்ப சிறப்பு. அதே போல நீங்க வந்து திருநள்ளாறு சென்று வருவதும், அதே போல சர்ப வழிபாடு செய்வதும் உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை தரும். குலதெய்வ வழிபாடு நிச்சயம் செய்யணும். அதை செய்யும் பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஹ் நிறைய இந்த மன அழுத்தம் தான் நிறைய காணப்படும். இதை நீக்கிக் கொள்வதற்கு சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு. இந்த சந்திரன்ல வந்து நில ஒளியில வந்து தண்ணீரை வைத்து குடிப்பது வந்து அந்த சக்தி ஊட்டப்பட்ட குடிநீர்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் உங்க ராசியில நீசமாவார். அதனால உடல் ஆரோக்கியத்தையும் அது சரிப்படுத்திடும். உடல்ல இருக்கிற அனைத்து விதமான ஹார்மோன் குறைபாடையும் நீக்கி புத்துணர்வுடன் வைக்கக்கூடியதுதான் இந்த நில ஒளி. அதாவது என்னது, நிலா சாப்பாடு சொன்னோம் இல்லையா, அதுதான். அதை நீரை வைக்கிறது, நம்ம அந்த ஒளியில உட்கார்ந்து கொள்றதுதான் நம்மளுக்கு சந்திரனை பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆயிடும். சந்திரன் பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆனாலே நம்மளுக்கு ஜாதக கட்டமே வேலை செய்யாதுன்னுவாங்க. என்னம்மா ஜாதக கட்டம் வேலை செய்யாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, எந்த சூழலையும் கடக்கக்கூடிய ஒரு மன வலிமையையும் உடல் வலிமையையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விருச்சக ராசி லக்னத்தில் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இப்ப நிச்சயம் உண்டு. நாள்பட்ட தடைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியெல்லாம் கிடைக்கும். அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது, இந்த குழந்தைக்கான மருத்துவம், இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்துமே ஒரு சுப விரயங்களாகவே இருக்கும். அந்த மாதிரி நீங்க மாற்றியும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு.
விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செய்.